நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், பொதுவாகவே மனிதன் தான் செய்யும் தவறுகள் நம்மை படைத்த இறைவனுக்கு கூட தெரியாது, தெரியக்கூடாது என்று நினைக்கிறான் சார். எல்லா செயல்களுக்கும் எதிர்வினை உண்டு என்பதை மறக்கிறான். எல்லா செயல்களுக்கும் எதிர்வினை உண்டு என்பதை மறந்துதான் இந்த மனிதன் நாம் என்ன செய்தோமோ அதன் பலன் எவ்வளவு காலமானாலும் நம்மை கேட்காமலேயே நம்மை வந்த அடையும் என்பதை மறக்கிறான் சார். சார், இந்த மண்ணுலகின் மகத்துவம் நீங்கள் செய்கின்ற பாவ புண்ணியத்தை சார்ந்துதான் சார் இருக்கும் சார். அதே மாதிரி சில தசா காலெல்லாம் வந்ததுனாக்கா கர்ம வினையை அனுபவித்து கழித்தே ஆக வேண்டும் சார். சார், சனி தசை வருதா கண்டிப்பாக கர்மா கழிக்க போறீங்கன்னு அர்த்தம். ராகு திசை வருதா கண்டிப்பாக கர்மா கழிக்க போறீங்கன்னு அர்த்தம். கேது தசை வருகிறதா நிச்சயமாக உறுதியாக சொல்லலாம் கேது தசைக்கு மட்டும். ஏன்னாக்கா அந்த கேது தசை மட்டும் அவ்வளவு மன அழுத்தத்தை கொடுக்கும் சார். சார், இப்போ ஒரு மனிதருக்கு உங்க ஜாதக கட்டத்துல எட்டாம் இடத்துல கேது இருந்து தசை நடத்துதுன்னு வைங்க. கண்டிப்பாக எட்டாம் இடத்திலிருந்து கேது தசா நடத்தும் பொழுது நிச்சயமாக உறுதியாக மன அழுத்தத்தை கொடுக்காம போகாது சார். மனவேதனை கொடுக்காம போகவே போகாது சார். மன விரக்தியை கொடுத்து ஏண்டா வாழறோம்ன்ற நிலைக்கு தள்ளப்படுவது இந்த எட்டாம் இட கேது. அந்த எட்டாம் இடத்து கேது திடீர் யோகத்தையும் கொடுக்கும் சார். உழைக்காமலேயே பணம் வரும் சார். இவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உழைக்காமல் பணம் நிச்சயமாக வந்து சேரும். ஆனால் மன அழுத்தத்தையும் மன விரக்தியும் கொடுத்து தான் சார் கொடுக்கும். அதை ஒரு விஷயத்தை கெடுத்து தான் கொடுக்கும் என்பதை மறக்கவே கூடாது சார். அதே போல உங்க ஜாதக கட்டத்துல எந்த இடங்களெல்லாம் கேது அமர்ந்திருந்தால் ராஜயோகத்தை கொடுக்கும் தெரியுங்களா சார்? இந்த கேது எப்படி இருந்தால், எந்த இடங்களில் அமர்ந்திருந்தால் கோடிக்கணக்கான பணத்தையும் கொடுக்கறது இருக்கு சார். கோடிகளை அள்ளி குவிக்கக்கூடிய ஸ்தானங்கள் இருக்கு ஒரு ஜாதக கட்டத்துல. ராகு மட்டும் கோடிகளை குவிப்பாரா? சனி பகவான் மட்டும் கோடிகளை குவிப்பாரா? இந்த கேது பகவானும் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் கோடிகளை அள்ளி குவிக்கக்கூடிய ஸ்தானங்கள் எது தெரியுங்களா? உங்க ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சுங்க. உங்க ஜாதக கட்டத்துல மேஷ ராசியில் கேது அமர்ந்திருக்கா பாருங்க சார். ரிஷப ராசியில் கேது அமர்ந்திருக்கா பாருங்க. கடக ராசியில் கேது அமர்ந்திருக்கா பாருங்க. கன்னி ராசியில் அமர்ந்திருக்கா பாருங்க. மகர ராசியில் அமர்ந்திருக்கா பாருங்க. இந்த இடங்களில் கேது அமர்ந்து வீடு கொடுத்தவன் நல்ல நிலையில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பணத்தை கொட்டி கொடுக்கும் சார். அந்த இடங்கள் உங்க ஜாதக கட்டத்துல லக்னத்திலிருந்து மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானமா பாருங்க. அல்லது ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய போட்டித் தேர்வில் வெற்றி கொடுக்கக்கூடிய ஸ்தானம் சார் ஆறாம் இடம். அதற்கடுத்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானமா பாருங்க. தசம கேந்திரத்தில் அமர்ந்த அந்த கேது தசை நடத்தினாலும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். அது மட்டுமல்ல, பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய அபிலாஷைகள் எண்ணங்களை எல்லாம் வெற்றி அடையக்கூடிய அந்த பதினோராம் இடத்தில் கேது அமர்ந்ததால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். அப்பொழுது உபஜய ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய மூன்று ஆறு பத்து பதினொன்னு இந்த இடங்களில் கேது அமர்ந்திருக்கணும் உங்க ஜாதக கட்டத்துல. அந்த கேதுவுடன் குரு சுக்கிரன் என்ற சுப கிரகங்கள் தொடர்பு பெற்றிருக்க வேண்டும் சார். உச்சம் பெற்ற கிரகத்தின் வீடுகளில் அமர்ந்திருந்தாலும் மிகப்பெரிய யோகத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். அது மட்டுமல்ல, உங்கள் ராசி கட்டம் நவாம்ச கட்டத்தில் இயற்கை சுபர் வீட்டில் இருக்க வேண்டும். அல்லது உங்க ஜாதக கட்டத்துல உபஜயஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய மூன்று ஆறு பத்து பதினொன்னு இந்த ஸ்தானங்களில் கேது அமர்ந்து சுபகிரக பார்வை பெற்று அந்த கேதுவுடன் உங்கள் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தர்மஸ்தானமும் அல்லது உங்கள் லக்னத்திற்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானாதிபதியும் அந்த கேதுவுடன் இணைவு பெற்றிருக்கா பாருங்க சார். அப்படி இணைவு பெற்று உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்து அந்த கேது தசை வந்து விட்டால் நிச்சயமாக உறுதியாக கேது தசை மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்களை ஒரு மிகப்பெரிய உச்சத்தில் உட்கார வச்சு அழகு பார்க்கும் சார். மற்றவர்கள் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி வச்சிடும் சார். ஆனால் இந்த கேதுவை அமாவாசை சந்திரன் பார்வை பெறக்கூடாது, சேர்க்கை இருக்கக்கூடாது, சூரியனுடன் சேர்ந்து இருக்கக்கூடாது, செவ்வாய் சனி தொடர்பு இருக்கவே கூடாது சார். நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்துல கேது அமர்ந்து தசா வருதா, உறுதியாக நிச்சயமாக உங்களுக்கு கேது தசை எந்த விதத்திலையும் வீழ்ச்சி கொடுக்காது சார். மிகப்பெரிய அளவில் உங்க நீங்க பேசப்படுவீங்க சார் இந்த உலகத்துல. உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய உற்றார் உறவினர்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாமே மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றி கொடுக்காம போகாது சார் இந்த கேது தசை. அதனால தான் கேது தசை வருதா பாருங்க. நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்துல சுபகிரகங்கள் சேர்க்கை பெற்று தர்ம கர்மாதிபதிகளுடன் தொடர்பு பெற்றிருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக உறுதியாக மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நிச்சயம் உண்டு என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்து விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.